என்னடா காடு மாதிரி இடத்துல காரை விட்டுட்டு என்னத்தை வீடியோ பிடிக்கிறீங்க அப்படின்னு நீங்கள் நினைக்கக்கூடும். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி நாலாம் ஆண்டு கட்டப்பட்ட ஒரு வீடு, நண்பருடைய வீடு தான். அந்த வீட்டை தான் நாங்கள் இப்போ படம் பிடிச்சு கொண்டிருக்கிறோம். அந்த காணிக்குள்ளே போக போகிறோம். நிறைய இயற்கையான மரங்கள் சூழ்ந்த இடம். கொஞ்சம் குப்பையாக இருக்கிறது. காரணம் என்னென்னா, இந்த வீடு பாவிக்காம விட்டு ரொம்ப காலமாச்சு. தோட்டங்கள் எல்லாம் செய்திருந்தாங்க. ஆனால் இப்போது கொஞ்ச நாள் பராமரிக்காமல் விட்டதால் மரத்தில் இருந்த இலைகள் குலைகள் எல்லாம் கொட்டி கொஞ்சம் குப்பையாக போச்சுது. இயற்கையான அருமையான சூழல், அதாவது காற்று நல்லா வீசி கொண்டிருக்கிற ஒரு நேரத்தில் போயிருக்கிறோம். குளிர் காற்று வீசுது, அப்படியே குளு குளுண்டு உடலோட மனதும் இனிமையாக தான் இருக்குது. பார்க்கலாம் இந்த உள்ளுக்குள்ளே என்னென்ன மரங்கள் எல்லாம் நிற்கிது அப்படின்ட்டு பார்க்கலாம். உள்ளே போவோம். இது அந்த காணிக்குள்ளே உள்ள ஒரு கிணறு. இதுவும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி நாலில் கட்டப்பட்டது தான். அப்போது பெரிய பெரிய கற்கள், அதாவது மண்ணுக்குள்ளே தோண்டி எடுக்கப்பட்ட கற்களை வெட்டி சீமந்தால வச்சு கட்டி இருக்கிறாங்க. அருமையான ஒரு இனிமையான ஒரு குடிநீர். வாயில் விட்டால் தொண்டைக்குள்ளால் போகிறது தெரியாமல் அப்படி போகும். இந்த கிணறு பாவிக்காம விட்டதால் கொஞ்சம் கஞ்சல் குப்பையாக இருக்குது. இதுதான் அந்த வீடு. முன்னுக்கு தெரிகிற கட்டம் இப்போது கட்டப்பட்டது இடையில். இதுக்குள்ளே தான் அந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி நாலில் கட்டப்பட்ட கட்டிடம் இன்று வரைக்கும் மிகவும் உறுதியாக இருக்கிறது. பூச்சிகள் பூசப்படவில்லை தான், ஆனாலும் வீட்டினுடைய கட்டிடங்கள் எந்த ஒரு சேதமும் இல்லாமல் அப்படியே கற்கள் எல்லாம் இருக்கிறது, கதவுகள் இருக்கிறது. இதுதான் அந்த வீடு. தேங்காய்கள் நிறைய இருக்குது, தென்னை மரங்கள் நிறைய இருக்கிறதால தேங்காய்களை உரிச்சிட்டு அதுக்குள்ளே அந்த தேங்காய் மட்டைகளை எல்லாம் போட்டு சேகரித்து வச்சுருக்கிறோம். அதெல்லாம் கிளியர் பண்ணிவிட்டு வீட்டுக்குள்ளே ஆக்களை குடியிருக்கிற ஒரு ஐடியா ஒன்றில் தான் இந்த வீட்டுக்குள்ளே நாங்கள் நுழைஞ்சிருக்கிறோம். பாருங்கள், அருமையான வீடு. இந்த ஓடெல்லாம் ரொம்ப காலம் முற்பட்ட ஓடு. அதாவது ஆயிரத்தி எண்ணூற்றி அறுபத்து ஐந்தாம் ஆண்டு, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஆயிரத்தி எண்ணூற்றி அறுபத்து மூன்றாம் ஆண்டு செய்யப்பட்ட ஓடுகள் இன்றும் அதனுடைய தரம் குன்றாமல் அப்படியே கிண்ணன்ற ஒரு தட்டும்போது கிண்ணன்ற ஓசையோடு அருமையாக இருக்கிறது. அந்த வீட்டு அந்த ஓடுகளால் வேயப்பட்ட அந்த ஆயிரத்தி எண்ணூற்றி அறுபத்தைந்தாம் ஆண்டு செய்யப்பட்ட ஓடுகளால் வேயப்பட்ட வீடு தான் இந்த வீடு. நூற்றி அறுபது வருடங்களை இந்த ஓடு கடந்திருக்கிறது. தொண்ணூறு வருடங்களை இந்த வீடு கடந்திருக்கிறது. பல தலைமுறைகளை கண்ட வீடு தான் இந்த வீடு. அந்த வீடினுடைய காணிக்குள்ளே நிற்கிற மரங்களை பார்க்குறீங்க. மாமரம், பலாமரம், ஈரப்பலான்னு சொல்லி கறிகாய்ச்சி சாப்பிட்ற ஒரு அதுவும் ஒரு பலா வகையை சேர்ந்ததான் அந்த மரம் நிற்கிறது. காட்டுத்தேக்கு, சமண்டலை, நிறைய மரங்கள் இங்கே வளர்ந்துருக்கு. இதெல்லாம் அந்த இடத்துல வீடு கட்டுவதற்காக மண் இப்போ பறிச்சிருந்தாங்க. அந்த மண்ணுக்குள்ளே கரையான் புத்தெடுத்து இப்போ புட்டு வளர்ந்துட்டு. இது நீங்கள் பார்க்குறீங்க பலா மரம். கொஞ்சம் இறைப்புகள் இல்லாதால், அதாவது தண்ணீர் இறைக்காமல் விட்டதால் அதனுடைய வளர்ச்சி குன்றி போயிருக்கிறது. இப்படியே நீங்கள் பார்த்தீங்கன்னா பக்கத்து காணியில் வாழைத்தோட்டம், இது ஈரப்பலா மரம். இப்படி நிறைய பல பல வகையான பல பலன் தருகின்ற பல வகையான மரங்கள் இந்த இடத்துல இருந்து கொண்டிருக்குது. அந்த இடத்த தான் பார்த்து கொண்டிருக்கிறீங்க. ஒரு இயற்கை சூழலில் நிற்கும் போது அந்த மெல்லிய காற்று உடலில் தழுவுகின்ற போது இனிமையான ஒரு அனுபவத்தை பெற்றுக்கொள்ளலாம். வாழ்க்கையில் இப்படியான இயற்கையான கிராமப்புறங்களுக்கு வந்து பாருங்கள். நகரப்புறத்தில் பாழா போன அந்த கோன் சத்தங்களுக்கு மத்தியில் காதில் கிரீச்சென்ற சத்தங்கள் வந்து மனசை உலுக்குகிற அந்த இடத்தை விட்டு சில்வண்டுகள் நோசை கேட்கின்ற இப்படியான கிராமப்புறத்துக்கும் வாங்க அப்பப்போ. அப்போ தான் மனசு நல்ல இதமாகவும் மாறும். இப்போது நாங்கள் இளநீ பிடுங்கி கொண்டிருக்கிறோம். இந்த இடத்துல நல்ல ஒரு சம்பவம் நடந்தது.
அது பொருள் இது முட்டுக்கா தேங்காய் மொட்டை கத்தி சம்பவம் நடந்த அந்த மரத்துக்கான் அந்த மரத்துக்கான் சம்பவம்.
என்ன வரமாட்டேங்குது? அன்றைக்கு இல்லை, அன்றைக்கும் இந்த கதையை யாருக்கோ சொல்லி சிரிச்சிடான். அதான் நண்பர் சொல்லி கொண்டிருக்கிறார். அதாவது என்னென்றால், ஒரு சாமியார் வந்து வீட்டில் ஏதோ வினகினை இருக்குது, அதுக்கு இளநீ வெட்டி கழிப்பு கழிக்கணும்னு சொன்னோன்னும் நண்பன் கேட்டுக்கிறான், ஐயா எப்படி ஒரு வட்டில் இளநீ ரெண்டாக பறக்குமென்னு சொல்கிறீங்களா எப்படி என்றாக்கா அவர் கொஞ்சம் கெத்தாக சொன்னாராம், அதெல்லாம் தெய்வ கடாச்சன் தம்பி, அப்படி தான் ஒரு வட்டில் பறக்குமென்னு சொன்னோன்னு நண்பன் என்னதான் ரெண்டு இளநியம் பட்டி ஒரு கொஞ்சம் முட்டுக்கா தேங்காய் தேங்காய் பருவமான இளநியம் பட்டி கொடுத்துட்டேன். ஒரு தேங்காயை ஒரு வட்டியில் வெட்டியிருக்கார். அவன் கொடுத்த கத்தியும் வேற மொட்டை கத்தி. முதல் வெட்டு நல்ல இளநீ பருவம் என்றும் குரும பருவம் தானே, ஒரு வட்டியில் ரெண்டாக பறந்துட்டு, ரெண்டாவது இளநியும் ஒரு ரெண்டு மூணு வட்டியில் பறந்துட்டு, மூன்றாவது இளநீ அது முட்டுக்கா தானே தேங்காய் பருவம் வச்சு வெட்டு வெட்டு வெட்டுன்ட்டு பின்பக்கத்தை தூக்கி தூக்கி வெட்டுறாரம், வெட்டுப்படையில். கடைசியாக ஒரு மாதிரி கத்தியால் கொத்தி ரெண்டாக புலந்து போட்டு சொன்னாராம், தம்பி வீட்டில் உள்ள சாமான் இருந்திருக்கு பார்த்தியோ, அதான் இளநீ ரெண்டாக பறக்கலையேண்டு தன்னைத்தானே கெத்து காட்டினாராம். அதுவும் இந்த இடத்துல சம்பவம் நடந்திருக்குது. காற்று வீசுது. அப்படியே ரெண்டு இளநியை வெட்டி நல்ல வழுக்கல் பருவமான இளநீ வெட்டி குடிச்சிட்டு அந்த தேங்காயமெல்லாம் கொத்தி நல்லபடியாக சாப்பிட்டு கொஞ்சம் இருந்த களைப்பை போக்கி கொண்டு தேங்காயெல்லாம் பிடுங்கி அப்படியே காரில் தூக்கி பின்னால் போட்டுட்டு காரில் வெளிக்கிட்டு அப்படியே வந்தோம். அருமையான ஒரு நேரமாக அந்த நேரம் அமைந்தது. என்ன சொல்ல, இப்படியான சில சில சந்தர்ப்பங்களில் சில சில நேரங்களில் கிராமப்புறங்களுக்கும் வாங்க. ஆ இயற்கையான காற்று, இந்த ஏசி காற்று ஃபேன் காற்றை விட இது இயற்கையாக வீசும் காற்று. சில்லென்று மேலில் படும்போது உள்ளத்தில் இருக்கிற அத்தனை சோகங்கள் கவலைகளும் பறந்துடும். இனிமையான ஒரு ஏதோ ஒரு புதிய உலகத்தில் நிற்கிற மாதிரியான அனுபவத்தை கூட பெற்றுக்கொள்ளலாம். கிராமத்துக்கு வாங்க. நன்றி. மீண்டும் ஒரு வீடியோவில் சந்திக்கலாம். ஓ ஓ ஓ ம் ம் ம்
அவன் விட இது சரி அவன் எல்லாரும் இருக்கிறோம் மண்மையிலுக்கு தெரியும் அரசியல் ஆண்டியல்
எல்லாம் சரிங்க. பட்ட பட்டதாரிகளும் பதவியில் உள்ளார்களும் தானே.
உள்ள பேரை இருக்கிறோம். ஐயோ.
ம்.